ஹாய், நான் doctor Kabilarajee, gynaecologist and obstetrician, infertility specialist, Thavam Hospital, Theppakulam, Madurai. நம்ம Kegels exercise அப்படின்னு சொல்லி நிறைய டாக்டர்ஸ் சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ Kegels exercise அப்படின்னா மெயினாக வந்து டெலிவரியான ஃபீமேல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து யூரின் கண்ட்ரோல் பண்ணுறதுல, அதே மாதிரி ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே உள்ள ஃபீமேல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூரின் கண்ட்ரோல் பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நம்ம அட்வைஸ் பண்ணுறது எல்லாருமே டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லுவோம், Kegels exercise பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நீங்கள் யூரின் போயிட்டு யூரின் அர்ஜென்ட்டாக வந்தால் எப்படி அடக்குவீங்களோ, கண்ட்ரோல் பண்ணுவீங்களோ, அதை மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறது தான் Kegels exercise. ஆனால் அது கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நீங்கள் செய்யும்போது வயிறை வந்து கண் இருக்க பிடிக்கக்கூடாது. அதை வந்து கொஞ்சம் லூஸாக விட்டுட்டு வெறும் யூரின் போகிற சைட்டை மட்டும் டைட் ஆக்கிக்கணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் செகண்ட்ஸ் அதை டைட் பண்ணுறது, அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுறது. இதே மாதிரி ten times, morning ten times, afternoon ten times, night ten times, sitting போஸ்டரோ standing போஸ்டரோ இல்லை படுத்துட்டோ இந்த மாதிரி செய்யும்போது அந்த மசில் எல்லாம் நல்ல டென்ஸ்டாக ஆகிடும். ஸோ அந்த பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த மசில்லாம் டைட் ஆகும்போது இந்த மாதிரி யூரின் அடக்கிறதுல இல்லை யூரின் வந்து லீக் ஆகுறது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காது. ஓகே, ஒன்லி யூரின் லீக்கேஜுக்கு மட்டும்தான் நம்ம இந்த எக்ஸசைஸ் பண்ணுமா? அப்படிலாம் இல்லை. இது வந்து கான்ஸ்டிபேஷனை ப்ரிவென்ட் பண்ணும். கான்ஸ்டிபேஷன்னா மலச்சிக்கல் வராமல் இருக்கிறது, யூரின் போகும்போது பெயின் வந்தாலோ இல்லை யூரின் லீக் ஆகிற மாதிரி இருந்தாலோ பேக் பெயின் இருந்தாலோ இதெல்லாம் பண்ணும்போது இந்த மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஸோ Kegels exercise actually வந்து ஃபீமேல்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ். அது ஈவன் ஃப்ரம் எயிட்டீன் இயர்ஸில் நம்ம பிகின் பண்ணாலும் till our sixty sixty five years பண்ணும்போது இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். Thank you.